படத்தினுடைய இயக்குனர் சுரேஷ் அவர்கள், அவருடைய தாயார் ராஜகுமாரி சுரேஷ் ராஜகுமார் என்ற அந்த இயக்குனர் திரு வெற்றிமாறன் அவருடைய அவருடன் பணியாற்றி இன்றைக்கு தனியாக ஒரு திரைப்படத்தை அவர் இயக்கியிருக்கிறார். இது ஒரு முதல் படம் இயக்கியது போலே தெரியவில்லை. படத்தின் தொடக்கத்திலிருந்து படம் முடிகின்ற வரையில் மிக நேர்த்தியாக மிக அழகாக கதை களத்தை அவர் நகர்த்தியிருக்கிறார். எந்த இடத்திலும் ஒரு ஆபாசம் இல்லை, ஒரு அருவருக்கத்தக்க வசனம் இல்லை. குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவில் மதத்தின் பெயரால் மக்களை எப்படி பிளவுபடுத்துகிறார்கள் என்பதை கூட ஒரே ஒரு காவல் உதவி ஆய்வாளருடைய அந்த சொல்லின் ஊடாக தமிழீழ மண்ணில் கொத்து கொத்தாக நம் தொப்புள் கொடி உறவுகள் அங்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் படுகொலை செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டில் முதலில் தன் உயிரை தந்திட்டவன் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் ரவுப். அவருடைய பெயரை சொல்லி அந்த உதவி ஆய்வாளர் நானும் ஒரு முஸ்லீம் தான் என்று சொல்லுகின்ற போது அடுத்த வரி சொல்லுகிறார், நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன் என்று. ஆக இந்த மண்ணில் வாழ்கின்ற எமது இஸ்லாமிய உறவுகள் அவர்கள் அந்நிய தேசத்திலிருந்து இந்த மண்ணுக்கு வந்தவர்கள் அல்ல, இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட